ஹாய்ங்க, மரவள்ளியை வச்சு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அண்ட் செய்கிறதுமே ரொம்பவும் ஈஸி. ஸோ இப்போ வாங்க இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இதுக்கு நான் வந்து ஒரு maravallikilangu எடுத்திருக்கேன். உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லுங்கள். நிறைய ஊரில் இதை வந்து குச்சிக்கிழங்குன்னு சொல்லுவாங்க. ஸோ எங்கள் ஊர்லேயுமே இதுக்கு பேர் குச்சிக்கிழங்கு தான். இதை தான் நம்ம வந்து ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். ஃபர்ஸ்ட் இதை வந்து ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இதோட ஸ்கின்னெல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். இது கொஞ்சம் கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். ஸோ அதனால் நான் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். அவ்வளோதான், நல்லா இதோட ஸ்கின்னெல்லாம் ரிமூவ் பண்ணியாச்சு. இந்த லைட்டான கோடு வந்து பார்த்திங்கன்னா அவங்க எடுக்கும் போது ஏதோ கத்தியோ ஏதோ சம்திங் ஏதோ பட்டிருக்கு. ஸோ அதை நம்ம வந்து கட் பண்ணிவிட்டு மீதியை நம்ம வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ பாருங்கள், இந்தளவுக்கு கட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ரவுண்ட் ஷேப்பில் கூட கட் பண்ணிக்கலாம். ஸோ கட் பண்ணிவிட்டு இதை தாளிக்கிறதுக்கு ஒரு நாலஞ்சு காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை. ஸோ இவ்வளோ தான். அந்த மீதி பார்ட்டை வந்து நம்ம வேறு ஏதாவது டிஷ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தாளிச்சிடலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு இதில் கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா செவக்கிற வரைக்கும் வறுக்க விட்டுருங்க. இது நல்லா செவந்து வரட்டும். இந்த குச்சிக்கிழங்குல வந்து சில பேர் வந்து அப்படியே சிப்ஸ் மாதிரி போட்டுப்பாங்க. இன்னும் சில பேர் தோசை, கேரளா சைடெலாம் பார்த்திங்க அப்படின்னா கப்பை புட்டுன்னு சொல்லி அதுவுமே பண்ணுவாங்க. இந்த மாதிரி இந்த மரவள்ளியில் வந்து நிறைய டிஷ்ஷஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு சிம்பிளாக நம்ம செய்கிறோம் அப்படின்னா இந்த தாளித்த maravallikilangu தான். ரொம்ப ஈஸி அண்ட் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ஸோ இது நல்லா செவந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். இதுக்கு வெங்காயம்லாம் வேண்டாம். இந்த கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் மட்டும் போதும். வேணும் அப்படின்னா நீங்கள் பச்சை மிளகாய் கூட ஒன்று சேர்த்திக்கலாம். ஸோ அவ்வளோதான். இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க குச்சிக்கிழங்க உள்ளே சேர்த்திடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நீங்கள் இந்த மாதிரி வேக வைக்கிறதுக்கு குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதை இட்லி பானையில் வச்சு உப்பு போட்டு வேக வச்சுருங்க. அதுக்கப்புறமா அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி இந்த மாதிரி கூட தாளிச்சிக்கலாம். பட் இந்த மாதிரி செய்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இட்லி பாத்திரம் கழுவுற வேலை மிச்சமாகும்ல, அதுக்காக. ஸோ பண்ணிவிட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு கண்டிப்பாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணணும். அப்போ தான் அந்த கலர்ஃபுல்லோட பார்க்குறதுக்கும் சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கால் ஸ்பூனோட கம்மியாக மஞ்சள் தூள் சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு இதையும் ஒரு ரெண்டே நிமிஷம் கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு கால் டம்ளரை விட கம்மியாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஸோ அந்த கிழங்கு வேகிற அளவுக்கு மட்டும் தண்ணி இருந்தால் போதும். ரொம்ப ஊற்றிட்டிங்க அப்படின்னா இது நல்லா குழைவாக வெந்துடும், அப்புறம் நல்லா இருக்காது. ஸோ கால் டம்ளரை விட கம்மியாக ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி வச்சிங்க அப்படின்னா நல்லா வெந்து வந்துடும். ஸோ இது அப்படியே இருக்கட்டும்.
ஸோ இப்போ ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக தண்ணி இருக்குது. இந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வரட்டும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வெந்திருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிடலாம். பாருங்கள், இன்னும் ஒரு ரெண்டே நிமிஷம் இருந்ததுன்னா நல்லா வெந்துடும். ஸோ அவ்வளோதான். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அப்படியே மூடி வச்சிடலாம். சிம்மிலே வச்சு வேக வைங்க. ஏன்னா ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா சீக்கிரம் அப்படியே கருகி போயிடும். ஸோ இப்போ அவ்வளோதான், சூப்பராக வந்துடுச்சு. ஃபைனலாக அப்படியே மேலால் கருவேப்பிலை போட்டு இறக்கிட்டிங்க அப்படின்னா சூப்பரான தாளித்த குச்சிக்கிழங்கு வறுவல் ரெடி. இதை தயிர் சாதத்து கூட சாப்பிட்லாம். இல்லை அப்படின்னா ஸ்கூல் விட்டு வர்ற பசங்களுக்கு ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு கொடுக்கலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. பாருங்கள், எடுக்கும் போதே எப்படி உடஞ்சி வருதுன்னு. ஸோ நல்லாவே வெந்திருக்கு. ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.